من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا. எங்கள் இறைவா, உன்னை நிராகரித்து விட்டவர்களுக்கு எங்களை சோதனையாக ஆக்கிவிடாதே. வக்ஃபிர் லனா, நீ நிச்சயமாக எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், நீ யாவற்றையும் மிகைத்தவன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வக்ஃபிர் லனா ரப்பனா, எங்கள் இறைவா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எல்லாம் வல்ல இறைவன் சில விஷயங்களுக்கு தன்னுடைய அடியார்களை விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதுல ஒண்ணு தொழுகை. தொழுகைக்காக வேண்டி உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் அந்த தொழுகைக்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். நம்ம ஹதீஸ்ல கூட பார்க்கிறோம், அந்த தொழுகை முடித்ததற்கு பின்னால் நீங்க அப்படியே பள்ளிவாசலையே இருந்திருங்க அப்படிலாம் சொல்லப்படல. தொழுகைக்கு எப்படி நீங்க விரைந்து வர்றீங்களோ அதே போன்று உங்களுடைய ரிசுக்குகளை தேடி நீங்கள் பறந்து செல்லுங்கள் என்பதாக சொல்லப்படும். அப்ப ரெண்டுமே முக்கியம். ஒண்ணு தொழுகை எவ்வளவு முக்கியமோ, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு செயலோ, அதே போன்று தனக்காக வேண்டி, தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி, தன்னுடைய கண்ணியம், தன்னுடைய தன்மானம், தன்னுடைய உடல், தன்னுடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி ஒரு மனிதன் சம்பாதிப்பதையும் அல்லாஹ் விரும்புறான். ஒருத்தர் தொழுதுகிட்டே இருக்கிறாரு, ஆனா அவர்கிட்ட முழுமையான சம்பாத்தியம் இல்லை, அவருடைய குடும்பத்தை அவர் கவனிக்கல, அவருடைய பொருளாதாரத்தை அவர் சேர்க்கல, அவருக்கான தேவைகளை அவர் உருவாக்கி கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் அல்லாஹ் விரும்ப மாட்டான். இபாதத்து பொருளாதாரத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது, பொருளாதாரத்திற்கு இபாதத் தடையாக இருக்கக்கூடாது. நான் தொழுகுறேன் அதனால நான் வேலைக்கு போக மாட்டேன்ட்டு ஒருத்தர் பள்ளியில உட்கார முடியாது. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஒரு ஆளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. பள்ளிக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்த ஒரு ஆளை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாங்க. போ, உன் மனைவிக்கு ஒரு கடமை இருக்குது, உன்னுடைய வயிற்றுக்கு உனக்கு ஒரு கடமை இருக்குது, அந்த கடமைகள்லாம் நீ நிறைவேற்றி என்பதாக சொல்லி அந்த வரலாறுலாம் நம்ம பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சில இபாதத்துகளுக்கு விரைந்து வருமாறு சொல்றான். அதுல ஒண்ணு தொழுகை. தொழுகைக்காக வேண்டி நீங்கள் விரைந்து வாருங்கள். அதே போன்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த மன்னிப்பின் பக்கம் வசாரிஉ, நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்புறம் என்னன்னா, தௌபா அதிகமாக செய்யுங்க, அல்லாஹ் மன்னிப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். எந்த அடியான் தௌபா செய்கிறாரோ அந்த அடியானுக்கு மன்னிப்பு தயாரா இருக்குது. எனவே நீங்கள் மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். அப்பனா என்ன, ஒவ்வொரு நாளும் தௌபாவை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதை நீங்கள் விரைந்து செய்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழலிலும் அல்லாஹ்விடத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடம் இருந்து வழங்கப்படக்கூடிய அந்த மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அருமையான சகோதரர்களே, அந்த தௌபாவினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? தொடர்ந்து அல்லாஹ் அந்த வசனத்துல பேசும் பொழுது வஜன்னாத்தின் அர்துஹ சமாவாத்து வல் அருளு உஇத்தத் லில் முத்தகீன். அப்படி தௌபா ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னா அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, வானம் பூமியை விட விசாலமானது என்பதாக அல்லாஹ் சொல்றான். உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்காக வேண்டி அது தயார் செய்யப்பட்டுள்ளது. இப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் அதிகமாக தௌபா செஞ்சாருனாலே அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு ஒண்ணும் மன்னிப்பு, அல்லாஹ் மன்னிப்பு வழங்கிறான். ரெண்டாவது அவருக்கு சொர்க்கம் கிடைச்சிருது. அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது? ஜன்னாத்தின, அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது? அர்துஹ சமாவாத்து வல் அருள், இந்த வானத்தை விட இந்த பூமியை விட அது ரொம்ப விசாலமானது என்பதாக அல்லாஹ் சொல்றான். உயித்தத்தில் முத்தகீன், இது இறையச்சமுடையவர்களுக்காக வேண்டி மட்டுமே தயார் செய்யப்பட்டுள்ளது. அங்க வேற யாரும் உள்ள நுழைஞ்சிட முடியாது, சொர்க்கத்துக்குள்ள வேற யாரும் நுழைஞ்சிட முடியாது. எப்படி இங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் அல்லது ஒரு VIP சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் எதுக்கும் நம்ம போறோம், நம்ம கையில ஒரு பாஸ் இருந்தாதான் உள்ள அனுப்புவாங்க. அதுல பல செக்கப் இருக்கும், இதெல்லாம் தாண்டி தான் நம்ம உள்ள போக முடியும். அதே போன்றுதான் சொர்க்கத்திலையும் அங்கங்க அல்லாஹ் காவலாளியா வச்சிருப்பான். அவங்க கேட்பாங்க, அவங்க இல்லாம அவங்கள மீறி போக முடியாது. ஆனா ஒருத்தர்கிட்ட தௌபா செய்தார் என்ற பாஸ் இருந்துச்சுன்னு சொன்னா, ஒருத்தர் தொழுகை அப்படிங்கிற ஒரு பாஸ் கையில வச்சிருந்தாருன்னா நேரடியாக என்ன செஞ்சிடலாம், அவருக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் அவர் சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம். அவர்களுக்காக வேண்டியதான் இதை நான் படைத்துள்ளேன் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த இறையச்சவாதிகளுடைய செயல்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர் மற்றவருக்கு பலன் தரக்கூடியவராக இருப்பார். தனக்கு மட்டும் அவர் என்ன செஞ்சுக்க மாட்டாரு, பிரயோஜனங்களை தேடிக்கொள்ள மாட்டாரு, தனக்காக வேண்டி இருக்க மாட்டாரு. அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த இறையச்சவாதிகள் என்பதா அல்லாஹ் சொல்றாரு. அவர் எப்படிப்பட்டவரா இருப்பாருன்னா, அவரால் மற்றவர்களுக்கு பலன் இருக்கும்.
அவரால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இருக்கும், அவரால் மற்றவர்களுக்கு நல்ல ஒரு நிலை ஏற்படும். அவர்கிட்ட போனா ஒருவருடைய தேவையை அவர் முடிச்சு கொடுப்பார், அவர்கிட்ட போனா ஒரு பிரச்சனையை அவர் முடிச்சு கொடுப்பார். ஆக மொத்தம் மற்றவர்களுக்கு பலன் தரக்கூடியவராக அவர் இருப்பார். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹுவை குனிந்து சிரம் பணிந்த தொழுகையாளியாக இருப்பார். அடுத்து அவர் நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். பிறருடைய நலனுக்காக வேண்டி ஒருவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய சகோதரருக்காக வேண்டி நீங்கள் அவருடைய நலனுக்காக வேண்டி, அடுத்தவருடைய நலனுக்காக வேண்டி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் அல்லாஹ்விடத்தில் மகத்தான நற்கூலியை பெற்று தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் இருவருக்கு இடையில் நீங்கள் சமாதானம் செய்து வைக்கக்கூடியவராக இருக்கும் ஒரு இறையச்சவாதியினுடைய செயல். அது யாரா வேணாலும் இருக்கலாம். ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் இருவருக்கு இடையில பிரச்சனையாக இருக்கக்கூடிய இருவருக்கு இடையில அவர் என்ன செய்வார்? சமாதானம் செஞ்சு வைப்பாரு. அதுவும் ஒரு தர்மம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இது தக்வாவுடைய இறையச்சவாதிகளுடைய செயல் என்பதாக அடையாளப்படுத்தப்படுது. ஒரு பிரச்சனையை சமாதானப்படுத்தி வைக்க போகக்கூடிய அந்த பிரச்சனையை அதை முடிவுக்கு கொண்டு வராம அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு ஏற்றி விடுவது, அதை பெரிதாக்கி விடுவது, அந்த பிரச்சனையை மீண்டும் அல்லது முடிஞ்சு போன ஒரு பிரச்சனையை மீண்டும் நோண்டி விடுவது, சகோதரர்களே, இது அல்லாஹ்வின் பெரும் கொண்ட கோபத்தை ஏற்படுத்தும். அவர் அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெறுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செய்கிறாங்க. அப்ப இதுதான் ஒரு இறையச்சவாதியினுடைய செயல்கள். அவருடைய செயல்கள் இப்படி எல்லாம் இருக்கும். அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் வழங்கக்கூடிய சிறந்த அன்பளிப்பே சொர்க்கம் என்பதாக தன்னுடைய இறைவசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லித்தாரான். இரண்டாவது தௌபா. அல்லாஹ்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். நாம கேட்கக்கூடிய மன்னிப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். எப்படி நம்ம அல்லாட்ட பொருளாதாரத்தை கேட்டா அல்லாஹ் கொடுக்கணுமோ அது போன்று நாம கேட்கக்கூடிய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். அப்ப அதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யாரிடத்துல வெக்கம் இருக்குதோ, யாரிடத்துல வெக்கம் இருக்குதோ அவருடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். வெக்கம்னா என்ன? ஆடைய முழுசா மூடுவது ஒரு வெக்கம். இன்னொரு வெக்கம்னா என்னன்னு சொன்னா பாவம் செய்வதற்கு அவர் வெக்கப்படுறார். பாவம் செய்யறதுக்கு அவர் வெக்கப்படுறார். ஒரு தவறான ஒரு வார்த்தையை பேசுவதற்கு அவர் என்ன செய்யறார்? வெக்கப்படுறார். அருவருப்பான காரியங்களை செய்யறதுக்கு அவர் வெக்கப்படுறார். மானக்கேடான அசிங்கமான கேவலமான ஒரு செயலை செய்வதற்கு அவர் வெக்கப்படுறார். அவர் யாருமே பார்க்கல, இருந்தாலும் அவர் வெக்கப்படுறார். யாருக்காண்டி வெக்கப்படுறாரு? அல்லாஹ்விற்காக வேண்டி வெக்கப்படுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வெக்கம் இல்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள்.
அப்போ ஒரு முஃமினான முஸ்லிமான ஒரு அடியானிடத்தில் இருக்க வேண்டிய ஆக ஒரு சிறந்த குணம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த வெட்கம் இருக்க வேண்டும். இது இஸ்லாத்தினுடைய குணம் என்பதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வெட்க உணர்வான அந்த குணம் இருக்குது, இது சொர்க்கத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒருத்தர் அதிகமாக வெட்கப்படுறார், ஒரு அருவருப்பான கேவலமான எந்த ஒரு பாவமான எந்த காரியங்களை செய்யறதுக்கும் ஒருத்தர் வெட்கப்பட்டே வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னா அது அவரை சொர்க்கத்திற்கு இழுத்து செல்லும். ஒண்ணு. ரெண்டாவது, அரபியில இந்த வெட்கம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹயான்னு சொல்லுவாங்க. ஹயா அப்படின்னு சொன்னா வெட்கம் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய பெயரிலிருந்து வந்த வார்த்தை தான் இது. அல்லாஹ்விற்கு ஒரு பேர் இருக்கு, யா ஹையூ என்பதாக ஒரு பெயர் இருக்கு. அப்ப இந்த ஹையூ என்பதும் ஹயா என்பதும் ஒரு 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 பொருளை கொண்டாந்ததுதான். அப்ப ஹயா என்று சொல்லக்கூடிய இந்த வெட்கம், ஹையூ என்பது அல்லாஹ்வுடைய பெயர். அல்லாஹ் தன்னுடைய பெயரையே இந்த குணத்துக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த வெட்க உணர்வு என்பது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய அடையாளமாக மாற வேண்டும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் வெட்கமுடையவர்களாக இருந்தால் என்ன செய்ய முடியாது, பாவங்களை அவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் வெட்கப்படுங்கள், அல்லாஹ் உங்களை விட மிகவும் வெட்கத்திற்குரியவன். அல்லாஹ் ரொம்ப வெட்கப்படுறவன். நாம நினைக்கிறோம் பாவம் செய்த அடியார்களை மறுமையில அல்லாஹ் பார்க்க மாட்டான், வெட்கப்பட்டு அல்லாஹ் திரும்பிடுவான், உன்னையே நான் பார்க்கணும்னு. எல்லா நிலையிலையுமே பரிசுத்தத்தை விரும்பக்கூடிய இறைவன் பரிசுத்தமான அடியார்களை மட்டுமே நாளை மறுமையில பார்ப்பான். பரிசுத்தம் இல்லாத அருவருப்பான மானக்கேடான காரியங்களை செய்யக்கூடிய எந்த அடியானையுமே அல்லாஹ் பார்க்க மாட்டான். எனவே வெட்கம் என்பது ஈமானின் ஒரு கிளை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இந்த நாகரிகங்கிற பேர்ல இந்த டிவியில சினிமாவுல சீரழியக்கூடிய இஸ்லாமிய இளம் சகோதரிகள், இஸ்லாமிய இளைஞர்களை நம்மளால பார்க்க முடியுது. நாகரீகம், பெண் உரிமை என்கின்ற பெயர்ல இன்னைக்கு மொபைல் மூலமாக ரீல்ஸ் மோகத்துல இன்று இஸ்லாமிய இளம் பெண்கள் ஆடக்கூடிய ஆட்டங்களை பார்க்க முடியுது. தங்களுடைய ஆடைகளை விலக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கேவலமான ஒரு நிலைகளை நம்மளால பார்க்க முடியுது. எதையெல்லாம் நாகரீகம் என்பதாக சொல்லி அநாகரிகத்தையும் அசிங்கத்தையும் உள்ள நுழைச்சு விடுறானோ அந்த நிகழ்ச்சிக்கு இஸ்லாமிய இளம் சமுதாய இளைஞர்கள், இளம் பெண்கள் அதுக்கு போய் இவங்க வாக்களிச்சு அது சம்பந்தமாக விவாதம் செய்யக்கூடிய ஒரு செயலையை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு அருவருப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துறான் ஒரு டிவி சேனல்ல. அதை இன்னைக்கு இஸ்லாமிய இளம் பெண்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் அதை பார்க்கிறாங்க. அவன் ஒரு 15-20 பேரை ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சுக்கிட்டு அவன் போடுற ஆடையும் சரியில்லை, அவன் பேசுற பேச்சும் சரியில்லை, ஆம்பளை பொம்பளைன்னா ஒன்னா கூடிக்கிட்டு இல்லாத ஒரு அசிங்கமான ஒரு அநாகரிகமான செயல்கள் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை இஸ்லாமிய இளைஞர்கள் அதை பார்க்கிறாங்க, அதுக்கு வாக்களிக்கிறாங்க. இஸ்லாமிய இளம் பெண்கள் அதை பார்க்கிறாங்க, அதுக்கு வாக்களிக்கிறாங்க. அவன் சம்பந்தமா என்ன செய்யறாங்க, அவன் சம்பந்தமா ஒரு வாத விவாதமே நடக்குது. இது மாற்று மத சகோதரர் பத்தி நம்ம கவலைப்படல. இஸ்லாமிய இளம் சமுதாய இளைஞர்கள், இஸ்லாமிய இளம் பெண்கள் இன்னைக்கு இது உள்ள போறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம், எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம் சகோதரர்களே. இதெல்லாம் நாகரிகம் என்கின்ற பெயரில் அநாகரிகத்தை உள்வாங்கி கொண்டால் அல்லாஹ் வெளியே போயிடுவான். அல்லாஹ் அவரிடத்துல அல்லாஹ் இருக்க மாட்டான். சைத்தான் உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் சைத்தான் வெளியெடுத்து அவன் தான் ஆக்கிரமம் பண்ணிடுவான். உள்ளத்தை சைத்தான் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். சைத்தான் உள்ளத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டானா சும்முன் புக்குமுன் உமியின் பகுமுனா இறஜீவன். கண் இருந்தும் குருடனா இருப்பான், காது இருந்தும் செவிடனா இருப்பான், வாய் இருந்தும் ஊமையா இருப்பான், எல்லாம் இருந்தும் ஊனமுள்ளவனாக அவன் மாறிடுவான். அப்ப அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல் ஹயா, வெக்கம் என்பது முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு செயல் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த வெக்க உணர்வோடும் ஈமானோடும் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நல்ல நசீபை ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.